நான் தவச்செல்வன், இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய அட்டன் கல்வி வலயத்துக்குரிய இடமாற்ற சபைக்குரிய பிரதிநிதியாக இந்த இடத்தில் சில கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். முக்கியமாக இந்த ஆசிரியர் இடமாற்றம், முன்னதாக நண்பர் சிவகுமார் குறிப்பிட்டது போல ஆசிரியர் இடமாற்றம், சம்பள பதவி படியேற்றம் மற்றும் வலய கல்வி பணிமனையிலிருந்து அனுப்பப்படுகின்ற கடிதங்கள் சகல மொழிகளிலும் அனுப்பப்படாமை, ஆவணங்களை இற்றைப்படுத்தல் போன்ற விடயங்களில் தாமதம் இருப்பதாக எங்களுக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் பல்வேறு இடங்களிலும் வேலை செய்கின்ற ஆசிரியர்கள் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக முறைப்பாடு செய்து கொண்டு வருகிறார்கள். அவை இவ்வாறான தாமதங்களை இலகுபடுத்துவதற்காக எங்களுடைய ஒன்றிணைந்த பல்வேறு தொழிற்சங்கங்கள் அட்டன் கல்வி வலயத்தில் காணப்பட்ட போதும் நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து செயற்படுவதாக உறுதி கொண்டு இந்த 2025ஆம் இடமாற்ற சபை கூடுகின்ற பொழுது ஒன்றிணைந்த தொழிற்சங்க கூட்டமைப்பு என்ற பெயரின் அடிப்படையில் எங்களுடைய பிரச்சனைகளை, குறிப்பாக ஆசிரியருடைய பிரச்சனைகளை வென்றெடுப்பதற்காக நாங்கள் ஒன்றிணைந்த கூட்டமைப்பாக செயற்படுகிறோம். இதில் நண்பர் இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய மலையக ஆசிரியர் சங்கத்தினுடைய உறுப்பினர் சிவகுமார் குறிப்பிட்டது போல இடமாற்ற சபையிலும் பல்வேறு இடர்பாடுகள், பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. அவை நாங்கள் இது குறித்து ஏற்கனவே பல்வேறு முறைப்பாடுகளை செய்திருந்த போதும் இதுவரையும் தீர்வு கிடைக்காத ஒரு நிலை தொடர்வதை நாங்கள் அல்ல, எங்களுடைய சங்க உறுப்பினர்கள் பல்வேறு இடங்கள், பல்வேறு பாடசாலைகளிலிருந்து பாதிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே தான் இவ்வாறான ஒரு ஒன்றிணைந்த கூட்டமைப்பு சார்பாக ஒரு ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்திருந்தோம்.